ராமநாதபுரத்தில் நடைபெறும் அரசு விழாவில் கலந்து கொள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் வருகையை முன்னிட்டு அக்டோபர் இரண்டு, மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் முதல்வர் பங்கேற்கும் பகுதியில் ட்ரோன் பறக்க மாவட்ட காவல்துறை தடை விதிக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரத்தில் முடிவுற்ற திட்டப்பணிகள் தொடங்கி வைக்கவும், புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டவும், நலத்திட்ட உதவிகளை வழங்கிட தமிழ்நாடு முதல்வர் அக்டோபர் இரண்டு, மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் பயணமாக வருகை தர உள்ளார். இதனைத் தொடர்ந்து இரண்டாம் தேதி மாலையில் முதல்வர் ராமநாதபுரம் மாவட்ட எல்லையான பார்த்திபனூரின் மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமையில் வரவேற்பு அளிக்கப்படுகின்றது. இதன் பின்னர் ராமநாதபுரம் அரசு விருந்தினர் மாளிகையில் ஓய்வெடுக்கின்றார். மூன்றாம் தேதி ராமநாதபுரம் அருகே உள்ள பேராவூர் பகுதியில் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கிடும் விழா நடைபெறுகிறது. இந்த நிலையில் முதல்வர் வருகையை முன்னிட்டு இரண்டு, மூன்று ஆகிய இரண்டு நாட்கள் முதல்வர் பங்கேற்கும் பகுதியில் ட்ரோன் பறக்க மாவட்ட காவல்துறை தடை விதிக்கப்பட்டுள்ளது.